அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷாராக இருங்கள். மீண்டும் ஆட்டம் காட்டம் புதிய புயல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டன. குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நேற்று ஒரு சில மாவட்டங்களுக்கு கனமழை பெய்தது. குறிப்பாக ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி மற்றும் கீழடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என தமிழகத்தில் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், திருச்சி மற்றும் அனைத்து சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். அதே போல தமிழகத்தில் இம்மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஒரு புதிய புயல் ஆழ்ந்த புயலாக வலுவடையக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை கொட்டி தீர்க்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அம்மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்கள் தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதங்கள்ல ஒரு புயலும், டிசம்பர் மாதங்கள்ல ஒரு புயலும், 2 புயல் தமிழகத்தில் 2025ஆம் ஆண்டு மீண்டும் உருவாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை 57% அளவிற்கு கூடுதலான கனமழை எதிர்பார்க்கலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் 7க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மிதமான மழையை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவுக்கு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரர் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.